இயக்குனர் parthipan தமிழ் சினிமாவில் வித்தியாசத்திற்கு பெயர் போனவர். இன்னும் சொல்லப்போனால் இவரை போன்ற அனைத்து படங்களையும் ஒரு சோதனை படங்களாக எடுக்கும் இயக்குநர்கள் மிக மிக குறைவு. நடிக்க வேண்டியது, அதன் மூலம் வரும் பணத்தை கொண்டு தனது சொந்த தயாரிப்பில் படம் எடுக்க வேண்டியது என parthipan எப்போதும் வித்தியாசமானவர். அவர் மறைந்த நடிகை Soundariyaவின் நினைவு நாளை முன்னிட்டு Soundariya குறித்து கவிதை எழுதி தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். இன்று, அதாவது ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் நடிகை Soundariyaவின் நினைவு நாளை முன்னிட்டு அவர் குறித்து கவிதை எழுதியுள்ளார். Soundariyaவின் நினைவு நாள் ஏப்ரல் பதினேழாம் தேதி என்றாலும் அவர் இன்று அவரது நினைவு குறித்து பகிர்ந்துள்ளார். அதாவது, மறக்கத்தான் நினைக்கிறேன், மறந்தால்தானே நினைப்பதற்கு, மறந்தால்தானே அழுவதற்கு, இருக்கும் போதே மறைந்து போகிற உறவுகளும் உண்டு, போன பின்பும் மனசோட ஒட்டி கொண்டிருக்க நினைவுகளும் உண்டு ivan என பதிவிட்டுள்ளார். இவர்கள் இருவரும் கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான ivan படத்தில் இணைந்து நடித்திருந்தார்கள். இந்த படத்தை எழுதி இயக்கி தயாரித்து நடிக்கவும் செய்திருக்கிறார் parthipan. நடிகை Soundariya கடந்த இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் பதினேழாம் தேதி விமான விபத்தில் உயிரிழந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.